த்ரோட் பெயினால ரொம்ப கஷ்டப்படுறீங்களா? த்ரோட் பெயினை இமீடியட்டாக ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளால சரி செய்யக்கூடிய ஒரு நல்ல அக்குபஞ்சர் டெக்னிக்கை வந்து உங்களுக்கு சொல்லித்தரேன். உங்களோட விரலை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு தொண்டையோட இந்த பக்கத்துல இருந்து கீழே கழுத்து வரைக்கும் இந்த மாதிரி ஒரு 2 நிமிஷம் நல்லா அழுத்தி மசாஜ் பண்ணுங்க. சரியா? இந்த மசாஜ் முடிச்ச பிறகு இந்த ஆடம்ஸ் ஆப்பிள்னு சொல்லுவோம் இல்லையா, இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஸ்பேஸ் இருக்கும், குழி மாதிரி இருக்கும். நீங்கள் கையை வச்சு அழுத்தினா தான் தெரியும். இந்த இடத்துல அதே மாதிரி ஒரு 30 செகண்ட் ஒரு மீடியம் ப்ரெஷரில் மசாஜ் பண்ணுங்க. அடுத்து உங்களோட தொண்டை குழியில் இந்த இடத்துல அதே மாதிரி ஒரு மீடியம் ப்ரெஷரில் லைட்டான ஒரு 30 செகண்ட்ஸ் மசாஜ் பண்ணுங்க. சரியா? அடுத்து நம்ம இப்படி திரும்பும்போது இந்த ஸ்டெர்னோக்ளீனோமாஸ்டாய்டுன்னு சொல்லுவாங்கல்ல, இந்த மசில் மேலே விரலை இந்த மாதிரி வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா இப்படி மேலேருந்து கீழே இந்த மாதிரி ஒரு நிமிஷத்துக்கு மசாஜ் பண்ணுங்கள். அடுத்து இந்த பக்கமாக திரும்பிட்டு இந்த மாதிரி ஒரு நிமிஷம் மசாஜ் பண்ணுங்க. நீங்கள் இந்த மாதிரியும் பண்ணிக்கலாம், அல்லது நீங்கள் விரலை இந்த மாதிரி வச்சுக்கிட்டு மேலேருந்து கீழே, சரியா, இந்த காது கீழே இந்த பக்கத்துலேருந்து கழுத்து வரைக்கும் இந்த மாதிரி ஒரு நிமிஷம் மசாஜ் பண்ணுங்கள். மொத்தமாக நீங்கள் ஒரு 5 நிமிஷம் மசாஜ் முடிச்சுட்டு பாருங்கள், உங்களோட த்ரோட் பெயின் வந்து ரொம்பவுமே ரிலீவ் ஆயிருக்கும். உங்களுக்கு அதிகமாக இருந்துச்சுன்னா நீங்கள் காலையில சாயந்தரம் 2 வேளை கூட நீங்கள் இந்த பயிற்சியை பண்ணலாம்.